பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் முன்மொழிவை நிராகரித்த அமெரிக்கா. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் ஐக்கிய நாடுகள் சபை ஐநாவின் முன்மொழிவை நிராகரிக்க அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியது. ஐநா பாதுகாப்பு மன்றம் யுஎன்எஸ்சி கூட்டத்தின்போது நடைபெற்ற வாக்கெடுப்பில் உலக அமைப்பான ஐநாவில் பாலஸ்தீனத்திற்கான முழு உறுப்புரிமை நேரடியாக மறுக்கப்பட்டுள்ளது.
சுதந்திரமான பாலஸ்தீன நாடு என்பது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன அதிகார தரப்பிற்கும் இடையிலான நேரடி விவாதத்தின் மூலம் அமைக்கப்பட வேண்டுமே தவிர ஐநா நடவடிக்கையின் மூலம் அல்ல என்று ஐநா சபையின் அமெரிக்காவிற்கான நிரந்தர துணை பிரதிநிதி ரோபர்ட் ஏ வுட் கூறினார். இரு நாடுகளின் தீர்வுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறது. இந்த வாக்கெடுப்பு பாலஸ்தீனிய அரசமைப்பிற்கான எதிர்ப்பை பிரதிபலிக்கவில்லை, மாறாக அது இரு தரப்புகளுக்கு இடையிலான நேரடி பேச்சுவார்த்தைகளில் இருந்து மட்டுமே வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். என்றார் அவர். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இஸ்ரேல், பாலஸ்தீனத்திற்கு இடையிலான மோதல் நீடித்துவரும் வேளையில், ஐநாயில் முழு உறுப்பினராக இடம்பெறுவதற்கு பாலஸ்தீனம் செய்த இரண்டாவது முயற்சி இதுவாகும்.
இதனிடையே ஐநாவில் உறுப்பினராக இடம்பெறுவதற்கு வாக்களித்த தரப்பிற்கு ஐநா சபையின் பாலஸ்தீனத்திற்கான நிரந்தர பார்வையாளர் ரியாட் மன்சோர் மனம் நெகிழ்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
உங்கள் அனைத்து அறிக்கைகளாலும், ஆதரவாக வாக்களித்தவர்கள் மற்றும் எதிர்ப்பாக வாக்களித்தவர்கள் கூட உங்கள் அர்ப்பணிப்பிலும் பாலஸ்தீன மக்களின் வலி மற்றும் தருணத்தை புரிந்துகொள்வதிலும் உள்ள உணர்வை காட்டுகிறது. பாலஸ்தீன மக்கள் மற்றும் அவர்களின் தலைமைத்துவத்தின் பெயரில் நான் உங்களை வணங்குகிறேன், என்று அவர் மேலும் தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு முதல் பாலஸ்தீனம் இந்த அங்கீகாரத்திற்காக காத்திருப்பதாக கூறிய அவர், அங்கு அமைதி நிலவுவதற்கான முதலீடே இந்த உறுப்புரிமை என்றும் கூறினார்.